இன்னைக்கு வந்து கம்பு எப்படி வீட்டிலேயே செய்யறது, அப்படி கம்பு கூழ் எப்படி வீட்டிலேயே செய்யறது, கொஞ்சமா நம்ம கடையில விற்கிற கம்பு வாங்கி எப்படி வீட்டிலேயே கம்பு கூழ் செய்யறது அப்படின்றது பார்த்துடலாங்க. இதை ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து கழுவி நல்லா காய வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப கழுவி காய வச்சுட்டு ரொம்ப நல்லா கழுவி காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்ப கழுவிட்டே வந்துடலாம். சில பேர் வந்து இப்ப நீங்க எடுக்கிறீங்களா, இது வந்து கழுவி காய வச்சதுங்க. ஏன்னா நம்ம மாவு ரெடி பண்றோம், கம்பு கூழ் மா கம்பு கூழ் மிக்ஸ் ரெடி பண்றோம். அதனால வேண்டி அதுக்கு கழுவி காய வச்சிருக்கேன் நான். நீங்கன்னா இப்ப நீங்க எடுக்கும் போதே எடுத்து கழுவி காய ஒரு கல எப்படி அரிசி களைவோம்ல அதே மாதிரியே களைஞ்சிட்டு வந்துடலாம். களைஞ்சிட்டு வந்து நம்ம கொர கொரன்னு ஆட்டிட்டு வந்துடலாங்க. இப்ப இதை வந்து மிக்சி ஜார்ல போட்டுடலாம். இதை மிக்சி ஜார்ல போட்டுடலாம். இது பாத்தீங்கன்னா கொஞ்சமா அதுல வந்து நான் வந்து இருநூறு கிராம் தான் கம்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே கொர கொரன்னு ஓட்டிட்டு வந்துடலாம் மிக்சியில. தண்ணி விட்டு தண்ணி விட்டு நம்ம எப்படி கொர கொரன்னு அரைப்போம்ல அதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார இந்த பக்கம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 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 கப்புல தண்ணி எடுக்கிறோம். ஒரு கப்புல எந்த கப்புல ரவை எடுக்கிறோமோ கம்பு எடுக்கிறோமோ அந்த கப்புல நாலு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, தாராளமாவே இருக்கட்டுங்க. இப்ப அடுப்பத்த வச்சிடுறேன். இந்த இடம்லாம் எனக்காகவே ரெடி பண்ணிட்டேங்க. ஏன்னா எப்பயுமே பெரிய இடத்துல நிறைய வேலை இருந்துகிட்டே இருக்குது. அதனால வேண்டி இது தனியா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு வீடியோ போடுறது கஷ்டமா இருக்கு. அதனால வேண்டி எனக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு ஒரு கடையிலேயே ஒரு மூலையா ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்ப இந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அது உள்ள போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுவுமே தண்ணியாவே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி கொர கொரன்னு இப்படியே அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம இந்த மாதிரி இப்படி எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி இப்படி எடுத்து வச்சிருக்கோம். இப்ப இதை நல்லா கலந்து விட்டு இது கொதிக்க கொதிக்க இப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி இப்படியே கிண்ட ஆரம்பிக்கலாம். ரொம்ப ஈஸி, வீட்லயே செஞ்சிடலாம் நீங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த கம்பு கூழ் வீட்டுல செய்யறது கஷ்டம்னு நினைச்சிட்டு வெளியில போய் செஞ்சு வாங்கிட்டு இருக்கோம். அதுக்காக சொல்றேங்க.
இதை ஊற்றிட்டோமா, இப்போ அப்படியே இதை நல்லா கிண்ட வேண்டியதான். இதை சில பேர் தண்ணியாவே கரைச்சே கிண்டுனா என்ன ஆகும்னா ரொம்ப நேரம் கிண்டிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய வேலையா இருக்கும். தண்ணி பத்தாம போயிடுச்சு இந்த பயமே வேணாம் உங்களுக்கு. தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம், தாராளமா விட்டுக்கலாம். தண்ணி வந்து நீங்க கம்மங்கூழுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் தாராளமா தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கம்பு சாப்பாட்டுக்குன்னா எப்பயும் போல நீங்க ஒண்ணு ஒரு டம்ளர் அரிசினா, சிறுதானியத்துக்கு எப்பயுமே ஒரு டம்ளர் அரிசிக்குன்னா நாலு டம்ளர் அளவு வைக்கணுங்க. சிறுதானியம் வந்து நல்லா வேகுங்க. அதனால சாப்பாட்டு அரிசி மாதிரி நினைச்சு நம்ம வைக்க முடியாது. ஒண்ணு ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவு தண்ணி வச்சு மெதுவா வேக வைக்கணும், நிதானமா. அந்த மாதிரி வேக வச்சீங்கன்னா தான் நல்லா வேகுங்க. இதை அப்படியே கிண்டிடலாம். இப்ப சில பேர் வந்து இதே தான் மறுபடியும் அதே மாதிரி சொல்றேன் நான், கரைச்சி இந்த மாதிரி குண்டா நிறைய கரைச்சிட்டு இப்படியே கிண்டிட்டு போயிடலாமே அப்படின்னா அந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கிண்டணும். அது ஒரு வேலை, கை வேற வலிக்கும், ரொம்ப அசந்து போயிடும். அதனால நான் இப்படி பண்ணியிருக்கேங்க. இது பாத்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க. இந்த மாவு வந்து காய வச்சு கழுவி காய வச்சு எடுத்து வச்சிருக்குங்க. ஆஹ் அரைச்சி எடுத்து வச்சிருக்கு. இதை நம்ம வா எடுத்த உடனே ரெடிமேடா இந்த மாதிரி கம்பு கூழ் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கூழ் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். காலையில எந்த நேரத்துக்கு தேவைன்னாலும் சில பேருக்கு நைட்டு செஞ்சு வச்சு காலையில சாப்பிட்றது பிடிக்கும், சில பேருக்கு உடனே செஞ்சு உடனே குடிக்கிறது உடனே சாப்பிட்றது பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கலாங்க. இதே அளவுக்கு நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, வேணும்னு சொன்னீங்கன்னாலும் கூட நாங்க செஞ்சு கொடுப்போங்க. இதெல்லாம் ஆனால் ஈஸியான வேலை தாங்க. அப்படியே மெதுவா கிண்டணும், அப்படியே கிண்டிட்டே இருக்கலாம். செத்த நேரம் ஆயிடும். இதே மாதிரிதான் இதுலயே கம்பு மட்டும்தான் செய்யலாமா அப்படின்னா இல்ல, சோளமும் நீங்க இந்த இதே மாதிரி செய்யலாம். இது கூடயே சேர்ந்து ராகியும் பண்ணலாங்க. கம்பும் ராகியும் சேர்ந்த மாதிரி பண்ணலாம். கம்பு ராகி சோளம் மூணும் சேர்ந்த மாதிரி பண்ணலாங்க. ஆனா எல்லாத்தையுமே நீங்க இதே மாதிரி பொடி பண்ணிக்கணும், அரைக்க கூடாது. நல்லா அப்படியே உடைச்சுக்கணும். நீங்க மிஷின்ல கொடுத்தா உடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பு மிக்ஸு, கம்பு கூழ் மிக்ஸு அப்படின்னு சொல்லி கேளுங்க. கம்பு கூழுக்கு உடைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்பதான் உடைச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க அரைச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்காது. கொல கொலன்னு ஒரு மாதிரியா இருக்கும், கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி இருக்காது.
இது நாங்கெல்லாம் எப்பயுமே கம்பு கூழ்லாம் வெளியில எல்லாம் வாங்கி சாப்பிடவே மாட்டோம். எப்பயுமே செஞ்சு வச்சுட்டோம்னா போதும், எல்லாருமே எடுத்து எடுத்து கரைச்சி வச்சு மொண்டு மொண்டு குடிச்சுக்குவோம். அதே மாதிரி அதிக நாள் வந்து இந்த வெயில் நாள்ல எல்லாம் எங்களுக்கு வந்து கம்மங்கூழ் தாங்க சாப்பாடு. அந்த மாதிரி இப்ப இது நல்லா வெந்துருச்சு, பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இது நல்லா வேகணும், ரொம்ப நேரத்துக்கு வேகணும், பொறுமையா வேகணும். அதனாலதான் வந்து இந்த மாதிரி கெட்டி குண்டானா எடுத்திருக்கோம். மெலிஸ் குண்டானா எடுத்தா அடியில புடிச்சிட்டே இருக்கும். நல்லா கெட்டி குண்டானா எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் அடியில பிடிக்காது. ஆனாலும் கிண்டிட்டே தான் இருக்கணும், அது ஒரு விஷயம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம், கொஞ்சமா போட்டுடலாம். ஏன்னா மறுபடியும் நீங்க போட்டு கூழ் ரெடி பண்ணும்போது வேற நீங்க உப்பு போடணும், எந்த அளவுக்கு வேணுன்றதை பார்த்துட்டு போடுவீங்க. அதனால வேண்டி இப்ப இது அப்ப நம்ம மோர்லாம் ஊற்றி கலக்குவோம்ல, நம்ம மோரோட அளவு எந்த அளவுக்கு இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து உப்பு போடுவோம். அதனால வேண்டி இப்ப வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். குக்கர்ல எல்லாம் செஞ்சிடலாம்னு நினைச்சு செஞ்சிடாதீங்க. குக்கர்ல செஞ்சாலும் சரி, சில பேர் வந்து குக்கர்ல செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. குக்கர்ல எல்லாம் செய்ய முடியாது. அப்படி குக்கர்ல செஞ்சீங்கன்னாலும் என்ன பண்ணணும்னா அதுக்கு வேற மெத்தட் ஃபாலோ பண்ணணும். நீங்க குக்கர் பாத்திரத்தை இதே மாதிரி கிண்டி மூடி வச்சிடணும். குக்கர்ல விசில்லாம் போட முடியாது. அந்த மாதிரிலாம் விசில் போட்டீங்கன்னா அப்படியே தம் அப்படியே தம் ஆகி உட்காந்துருவோம், வேகவே வேகாது. ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது, அந்த மாதிரி ஆயிருங்க. அதனால அந்த மாதிரிலாம் நீங்க யோசிக்காதீங்க. அது பண்ணணும்னா அது வேற மாதிரி பண்ணுங்க. அதை அடுத்த வாட்டி நான் ஒரு வாட்டி செஞ்சு காட்டுறேன். குக்கர்ல நீங்க வந்து எப்படி களி கிண்டலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். பாருங்க, ஒண்ணு ஒண்ணு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒண்ணு ஒண்ணு வேகாத மாதிரி தெரியுது. இதெல்லாம் வந்து நல்லா மெதுவா சிம்லயே வச்சு நைட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்னாலும் அந்த இரு அந்த புழுக்கமா இருக்கு பாருங்க, அப்படியே என்ன சொல்றது, நைட் நைட் ஃபுல்லா தம்முல இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்துச்சுனாலே நல்லா மிச்சம் மிச்சமும் வெந்துடும். கூழ் கூழ் எல்லாமே முக்காவாசி மட்டும்தான் இதுல வேகும், மிச்சப்படி கால்வாசி வந்து தம்முல தான் வேகுங்க. நைட் நைட்டு செஞ்சு வச்சு காலைல சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை விட ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆஹ் அடுத்து வந்து நீங்க வந்து இந்த மாதிரி மாவா எடுத்தீங்கன்னா, மாவா நீங்க மிக்சில மிக்சி கடையில போய் ரெடி பண்ணி கொடுத்து வாங்குனீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி நீங்க கொஞ்சம் சலிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப குருணையா மாவா தெரிஞ்சிச்சுன்னா அந்த மாவெல்லாம் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கூழா இருக்கிறத தனியா எடுத்துக்கோங்க, குருணை குருணையா இருக்கிறத தனியா வச்சுக்கோங்க. குருணை குருணையா இருக்கிறது வந்து போட்டு அது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அந்த கடைசியா நீங்க எடுத்து வச்சுக்க அந்த மாவை போடுங்க. ஃபர்ஸ்டே நீங்க அந்த மாவா இருக்கிறதையும் குருணையா இருக்கிறதையும் ரெண்டையும் சேர்த்து ஒன்னா போட்டீங்கன்னா அந்த குருணையா இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் வெந்த மாதிரி தெரியும்.
அந்த மாவு வந்து மாவா இருந்துச்சுன்னா மாவை தனியா எடுத்து வச்சுக்கோங்க, குருணையை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. குருணையை போட்டு நல்லா அது வெந்ததுக்கு அப்புறம் அந்த மாவா இருக்கிறத போட்டுக்கோங்க. மாவு சீக்கிரம் வெந்துடும். இப்ப போட்டோடனே இந்த மாதிரி போட்டு போட்டோம்னே இது பாதி வெந்துடும், அது பாதி வேகாம இருக்கும். அதனால வேண்டி அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கன்னா எப்படி பண்ணணும்னா, நீங்க இங்க தண்ணி வச்சுக்கணும், இதை வந்து நீங்க கரைச்சிக்கணும். நீங்க வந்து நீங்க இதை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுவும் நீங்க எடுத்து கரைச்சி இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இதுல எடுத்து கரைச்சிக்கோங்க. அப்படியே ஒரு குண்டான்ல ஊற்றி ஒன்னா கூட கிண்டிக்கோங்க. ஆனா என்னன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் கிண்டணும் அப்படி தோணும். நீங்க தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு இந்த மாவு கரைச்சி வச்சிருக்க மாவையும் எடுத்து போட்டு உப்பு போட்டு செஞ்சுட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். கம்மங்கூழ் செய்யற வேலை ஈஸியா இருக்கும். நைட்டே கூட நீங்க செஞ்சு வச்சுட்டு படுத்துட்டீங்கன்னா காலையில எழுந்திரிச்சோன்னே சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து சிறுதானியத்துல சிறுதானியத்துல ராகி, கம்பு, சோளம் எல்லாத்தையுமே செஞ்சு தர்றோங்க. அடுத்து வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை சம்பா அரிசி, அடுத்து வந்து கருப்பு கவுளி அரிசி, அதுல எல்லாமும் கஞ்சி மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. அதுவும் வரப்போற நாட்கள்ல ஒரு ஒரு வீடியோவா போடுறேங்க. எல்லாத்துக்குமே எல்லாமே காலை நேரத்தை சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், உடம்பு நல்லா எனர்ஜியா இருக்குங்க. இப்ப இது நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே நல்லா மூடி வச்சிடலாம். இது அப்படியே நல்லா காலையில எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா அப்படியே கட்டி மாதிரி இருக்கும். இப்ப வந்து தண்ணியா தான் இருக்கும். இன்னொன்னு இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேகாத மாதிரி எல்லாம் தெரியுது பாருங்க, அதெல்லாம் வந்து நல்லா வெந்துருவோங்க. நல்லா ஆறுனோடனே திரும்ப இதை எடுத்து என்ன பண்ணலாம் பாருங்க. இப்ப பாருங்க, இதை எடுத்து அப்படியே அந்த வேற ஒரு பானையில மாத்திடலாம். இப்ப இதை எடுத்து இதுல மாத்திட்டோம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு தயிர், மோர் இதை அப்படியே விட்டுடலாம். அப்புறம் அவ்வளவுதான். இதை அப்படியே தேவையான அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். நல்லா கலந்துட்டு எந்த அளவுக்கு நைட்டு சாப்பிட்றதுனாலும் சரி, காலையில சாப்பிட்றதா இருந்தா நைட்டு தண்ணி மட்டும் ஊற்றி வச்சிருங்க, காலையில வந்து கரைச்சிக்குங்க. இப்ப என்ன அப்படியே வச்சு அப்படியே சாப்பிடலாம். பாருங்க, இதுக்கு தேவையானது எல்லாம் ரெடியா இருக்கு. அப்புறம் இது வந்து கம்பு கூழ் மாவுங்க, இது இருக்கட்டுங்க. இப்ப இதை அப்படியே எடுத்து ஒரு டப்பா ஒரு இதில் ஊற்றிடலாம். கரண்டி இதுதான் இருக்கு, இதை வச்சு அப்படியே ஊற்றிடலாம்.
தயிர் நீங்க எந்த அளவுக்கு மோர் கலந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஈஸியா வீட்லயே செஞ்சிடலாங்க.